ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அழுத மாளவிகா மோகன் அவரே சொன்ன பல தகவல்கள். PaRanjith இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள தங்கலான் திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. அதில் பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி, ஹரி, பிரிட்டிஷ் நடிகர் டேனியல் கால்ட்ரோன் என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். இந்த நிலையில தங்கலான் படக்குழு சினி உலக பக்கத்திற்கு பேட்டி கொடுத்திருந்தனர். அதில் பேசிய PaRanjith, தங்கலான் படத்தை பொறுத்தளவு நான் சரியாக பிளான் செய்யல. ஆர்த்தி கதாபாத்திரத்தில் மாளவிகா மோகனன் கரெக்டாக இருப்பார் என்று நினைச்சேன். அதே போல லுக் டெஸ்ட் அமைந்தது. ஷூட்டிங் சென்ற பின்னர் தான் மாளவிகா மோகனுக்கு ஸ்டண்ட் காட்சிகள் நடிப்பது சிரமம் என்பதே தெரிய வந்தது. இருப்பினும் அவர் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அழுதுட்டாங்க. ஆனால் அவங்களோட இன்வால்மெண்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நானும் ஏன் ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு தெரியல. அதன் பிறகு மாளவிகா மோகனுக்கு முறையான சிலம்பம் பயிற்சி கொடுத்து ஃபிசிக்கலாக ட்ரெயின் ஆன பிறகு ஷூட்டிங் செய்தோம். அதையடுத்து அவர் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் என்று PaRanjith பேட்டியில் தெரிவித்துள்ளார். ஓகே கைஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.